பாரதியாரின் நினைவு தினம். இந்த நினைவு தினத்தில் மாணவ செல்வங்கள் பாரதியாரை பற்றி, அவருடைய சாதனை பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டிய காரணத்தால் மாணவர் கருத்தரங்கம் தமிழ்துறை சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கருத்தரங்கில் பாரதியாரின் சிந்தனை என்ற தலைப்பில் பேச பி. சங்கமித்ரா அவர்கள் சேர்ந்துள்ளார்கள். இவர் முதலாம் ஆண்டு இயற்பியல் துறை சார்ந்த மாணவி. இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்துவதற்கு மாணவ செல்வங்களை வழிநடத்துகிறார்கள். அந்த வகையில் வரவேற்புரை ஆற்றுவதற்காக பூமாதேவி வந்திருக்கிறார். வருக வருக என்று வரவேற்பு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நம் பாரதியார் நினைவு நாளை முன்னிட்டு பாரதியார் சிந்தனைகளை பற்றி நம் முன் கருத்துக்களை கூற we. சங்கமித்ரா இயற்பியல் முதலாம் ஆண்டு மாணவி வந்துள்ளார். அவரை வருக வருக என்று வரவேற்போம். அதை நமக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தமிழ் ஆசிரியர் குபேந்திரன் ஐயாவையும் வருக வருக என்று வரவேற்போம். என்னோடு பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்போது வி. சங்கமித்ரா வந்து பாரதியார் சிந்தனைகளை பற்றி நமக்கு எடுத்துரைப்பார்.
பாரதியார் சிந்தனை. 20ஆம் நூற்றாண்டின் கவிஞர்களில் பாரதியார் மிகச்சிறந்த கவிஞராவார். எனவே இவரை மகாகவி என்று அழைக்கிறோம். தன்னுடைய கவிதை மூலம் தேசிய விடுதலை, சமூக விடுதலை, தமிழ் மொழி பற்று, அறிவியல் சிந்தனை, ஆன்மீக சிந்தனை என பல்வேறு கோணங்களில் கவிதை படைத்து தேசத்திற்காக பாடுபட்டவர் அவர். இளமை பருவம். 1921ஆம் ஆண்டு டிசம்பர் 11 அன்று பிறந்தார். சுப்பையா என்று அழைக்கப்பட்ட சுப்பிரமணிய பாரதியார் இளமையிலேயே தமிழ் புலமை பெற்று விளங்கியதால் பாரதி என்ற பட்டம் பெற்றார். இவர் கவிஞர் மட்டுமல்ல, சிறந்த இதழாசிரியர், தேசிய தலைவர், கட்டுரையாளர் என பன்முகம் கொண்டவர். தேசிய விடுதலை. தேசிய விடுதலைக்காக மகாகவி பாரதியார் இனிமையான சொற்கள் மூலம் அரிய கருத்துக்களை கூறி இந்திய மக்களின் விடுதலை உணர்வை தூண்டியவர். ஜாதியாலும் மதத்தினாலும் மொழியினாலும் பிரிந்து கிடந்த இந்தியர்களை தம் கவிதைகள் மூலம் ஒற்றுமைப்படுத்தினார். ஆயிரம் ஒன்று இங்கு ஜாதி, அதில் அந்நியர் ஆள்வதென்ன நீதி என்று வினா எழுப்பி ஒற்றுமை உணர்வை தூண்டியவர். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடித்ததும் இந்நாடே, அவர் சிந்தனை ஆயிரம் என்று வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே, இதை வந்தனை கூறி வளர் மனதை இருத்தியேன் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என்று பாடுவதன் மூலம் இந்த இந்திய நாடு என் சொந்த நாடு, என் தாய் நாடு, என் முந்தையர்கள் வாழ்ந்த நாடு, எனவே இந்நாடு எனக்கே சொந்தம், அந்நியர் யாருக்கும் இந்நாட்டில் உரிமை இல்லை என்று வீரமுழக்கமிட்டவர்.
ஆங்கிலேயரின் அடக்குமுறை. ஆங்கிலேயர்கள் தயவு தாட்சண்யமின்றி விடுதலைக்காக பாடுபட்ட தேசபக்தர்களை துன்புறுத்தினர். எனவே ஒரு சிலர் பயந்து வாய் பேசாது கண்டும் காணாமல் இருக்க நேர்ந்தது. பாரதியாருக்கும் அளவு கடந்த தொல்லைகள் வெள்ளை அரசு கொடுத்தது. ஆனாலும் அதை கண்டு அஞ்சாது பாரதியார் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்றதில்லையே என்று கர்ஜனை செய்தார். சமூக விடுதலை. சமூகத்தில் நிலவுகின்ற ஏற்றத்தாழ்வுகளைக் கண்டு வருந்தி தன்னுடைய கருத்துக்களை பாப்பா பாட்டின் மூலம் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று பாடி குழந்தைக்கு அறிவுரை சொல்வதாக பாட்டமைத்து உழைக்க வேண்டும், ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார். தமிழ் மொழி பற்றி யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தமிழ் மொழியை பெருமைப்படுத்தி உலகிற்கு பறைசாற்றியவர் பாரதியார். தேன்மதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகையில் செய்தல் வேண்டும் என்று தமிழ் மொழியின் பெருமையை இனிவரும் தமிழர்கள் உலகிற்கு பரப்ப வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றார் பாரதியார். அறிவியல் சிந்தனை. பாரதியார் கலை உணர்வு மிக்கவர். அதே நேரத்தில் அறிவியல் சிந்தனை மிகுந்தவர். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெரிவோம் என்று அறிவியல் சிந்தனையோடு பாடிய பாரதியாரின் பாடலை கேட்டு நாம் சந்திராயன் விண்கலம் மூலம் சந்திரனில் இறங்கி அதன் இயல்பை கண்டு வெளியுலகிற்கு பறைசாற்றி உள்ளோம். இது பாரதியின் தீர்க்க தரிசனம் அல்லவா? முடிவுரை. பாரதியார் உலகக் கவிஞர்களில் மிகச்சிறந்த கவிஞராக போற்றப்படுகிறார். இவர் கூறாத செய்திகள் இல்லை. இத்தகைய சிறப்புமிக்க பாரதியாரை இந்திய நாடு பெற்றதற்கு பெருமைக்கு உள்ளாக்கியது. இதே செப்டம்பர் மாதம் 11ஆம் நாளில் 1921 நம்மை விட்டு பிரிந்து சென்றார் பாரதியார். ஆனாலும் நம் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் நீங்கா இடம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவருடைய பூத உடல் மறைந்தாலும் புகழ் உடல் என்றும் மறையாது என்று கூறி பாரதியாரின் நினைவு நாளை நாம் அனுசரிக்கின்றோம். நன்றி.
நீங்கள் பார்த்தது எல்லாமே பாடுறாங்க.
இல்ல, பாட்டு சிரிப்பு தான்டா வருது.